தெரியல, கர்ப்பம் நழுவி விட்டதுன்ற பொழுது 8வது குழந்தை பிறந்த பொழுது அந்த சிறைச்சாலையில கிருஷ்ண பக்தி பண்ணார்கள் வசுதேவர் தேவகி. சின்ன ஒரு மனசங்கடம் வந்ததுன்னா நமக்கு ஏத்திசம் பேச ஆரம்பிச்சிருவோம். நம்ம பெருமாள் இருக்கானா சார், என்ன மட்டும் பெருமாள் ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறான்? அடிக்கடி பெருமாள் கிட்ட போய் கேட்கிறோம். எதிர் வீட்டுக்கார மகாயோக்கியம் அவன் நன்னா இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் திருடன் அவன் நன்னா இருக்கான், மேல் வீட்டுக்காரன் கொள்ளை அடிக்கிறவன் அவன் நன்னா இருக்கான், பெருமாளை என்னை மட்டும் இப்படி கஷ்டப்படுத்துறியேன்னு. பெருமாள் கேட்பான், உனக்கு என்ன பிரச்சனை? அவன் நன்னா இருக்கக்கூடாதா இல்லை நீ நன்னா இருக்கணுமா? இப்போ உன் பிரார்த்தனையுடைய கான்செப்ட் என்ன? இப்ப நீ நன்னா இருக்கணும்னு பிரார்த்திக்க வந்தியா, இல்ல அவன் நன்னா இருக்க கூடாதுன்னு பிரார்த்திக்க வந்தியா? கம்பேரிசன்ல போயிட்டு இருக்கு நம்ம பிரார்த்தனை. பெருமாளே நான் எப்படி இருக்கணும், எனக்கு என்ன நீ அனுகிரகம் பண்ணணுமோ அந்த அனுகிரகத்தை பண்ணுன்னு கேட்க தோணலை. அவன் நன்னா இருக்கான், இவன் நன்னா இருக்கான், இவன் சரியா இருக்கான், அவன் சரியா, அதுல வேற அவனுக்கு அப்ஜெக்டிவ், அவன் அயோக்கியன், இவன் கொள்ளடிக்கிறவன், இவன் நாலு பொன் பசங்க கூட சுத்துறவன். நீ யாரியா? இப்போ உன்னை நீ ரொம்ப நல்லவான்னு காமிச்சுட்டா நீ நல்லவன் ஆயிட முடியும்? அப்படிதான் இருக்க முடியுமா? எங்க ஆச்சாரியன் அடிக்கடி சொல்வார், நாமெல்லாம் நம்மளை நல்லவன்னு பேர் எடுத்துடுறோம், ஆனா உண்மையிலேயே நாம நல்லவனா இல்லையான்னு நமக்கு மட்டும்தான் தெரியும்னு எங்க ஆச்சாரியன். எப்ப 25 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை இன்னைக்கும் அது சத்தியம். அதுதான் மகான்களுடைய அனுகிரகம். அவ ஆசீர்வாதம் பண்ணினா ஆசீர்வாதம் பண்ணினா இந்த மாதிரி சின்ன சின்ன டிட்பிட்ஸ் கொடுத்துட்டு போயிட்டா அவ லைஃபுக்கு நமக்கு போறண்டா, நீ பார்த்துக்கோடா அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிடுறாவா. ஹேய், ஊர்ல உலகத்துல நாம நல்லவன்னு பேர் வாங்கி விடலாம்டா, நாம நல்லவனா இல்லையா நமக்கு மட்டும்தான்டா தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான் சுவாமி, கொட்டாப்புளி மாதிரி. வெள்கிப்போய் என்னுள் நான் விலாவரச் சிரித்திட்டேன் என்ன ஆழ்வார். நான் ஏமாத்திட்டேன், CCTV இல்லை, எங்க ஊர்ல CCTV work பண்ணாதது ரொம்ப ஃபேமஸ், அதனால நான் என்ன வேணா தப்பு பண்ணலாம் நான் காமிச்சிட்டேன். உள்ளுக்குள்ள ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான், அவனை நீ எந்த விதத்திலையும் ஏமாற்ற முடியாது. அடியேன் உள்ளான், அண்டத்தகத்துள்ளான், புறத்துள்ளான், எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு உனக்குள்ளேயும் இருக்கான். எல்லாத்துக்கும் டேட்டா பேஸ் வச்சிருக்கான், கரெக்டா மெயின்டைன் பண்ணின்னு வரான். யார் யார் என்னென்ன காரியங்கள் பண்ணிட்டு இருக்கோன்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நீ யாருக்கும் தெரியாமல் பண்றேன், யாருக்கும் தெரியாமல் பண்றேன், யாருக்கும் தெரியாமல் பண்றேன், உன்னால பண்ணவே முடியாதுடாப்பா. இன்னும் சொல்ல போனா சதுர்தச சாட்சினா, 14 பேர் இருக்கா சாட்சி தெரியுமா? இந்த திசைகள் சாட்சி, ஆகாயம் சாட்சி, சூரிய சந்திராதிகள் சாட்சி, பூமி சாட்சி, நட்சத்திர மண்டலம் சாட்சி. இவளெல்லாம் ஏமாத்த முடியுமா? எங்க போக முடியும்? எந்த ரூம்ல போய் உட்காந்து முட்டாக்கு போட்டு உட்காந்துட்டு இருப்பேன். அப்ப எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் கிருஷ்ணனை பிரார்த்திக்கணும்ன்றதுக்கு நமக்கு பெரியோர்கள் வழி காமிச்சிருக்கா. அந்த பெரியோர்கள் சரித்திரம் சொல்லப்பட்டதனால்தான் அந்த கிரந்தத்திற்கு பாகவதம்னு பேரே தவிர்த்து பகவானுடைய சரித்திரம் சொல்லப்பட்டதனால் மட்டுமே அதற்கு பாகவதம்னு பேர் இல்லை.
பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாச அம்பரீஷ சுகசௌனக பீஷ்மதால்பியான். இத்தனை பாகவதோத்தமாள் இருக்காளேப்பா. பிரகலாதன், நாரதன், பராசரன், புண்டரீகன் அப்படின்னா அவள் நமக்கு ரோல் மாடல் இல்லையா? இப்படி தலையை அப்படி சிலிப்பி போட்டு சிகரெட்டு தூக்கி போடுறவா தான் ரோல் மாடலா? அவ தானே நமக்கு வழிகாட்டி, அவ நமக்கு வாழ்க்கையில வர போறாளா? இல்லையோ. கிருஷ்ண பக்தி பண்ணணும்னு யார் காண்பிக்கிறாளோ அவ தான் நமக்கு வழிகாட்டி. உண்மையில அவ தான் நமக்கு ரோல் மாடல். அது தெரிய மாட்டேங்குது இப்ப இருக்கிற தலைமுறைகளுக்கு. அவளை உதாசீனம் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கோம் நம்ம. நாரதர்னா அவர் ஒரு கார்ட்டூனிஸ்டா பார்க்குறோம், ஒரு கார்ட்டூன் இமேஜா பார்க்குறோம் நம்ம நாரதர். நாரதர்னா நாரந்ததாதீதி நாரதா, பிரம்மஜானத்தை கொடுக்கக்கூடிய மகாத்மா. அவரால் மட்டும்தான் நமக்கு பிரம்மஜானம் வரும். துருவனுக்கு பிரம்மஜானம் கொடுத்தார், வால்மீகிக்கு பிரம்மஜானம் கொடுத்தார், வியாசருக்கு உபதேசம் பண்ணார், பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணார், பிரகலாதனுக்கு உபதேசம் பண்ணார். அவர் உபதேசம் பண்ண சிஷ்யால் ஆத்தான பேரை டாப்.